Hi everyone. இலங்கையின் அடுத்த ஜனாதிபதி யார்? பல்முனை போட்டியாக காணப்படுமா? இதுவரைக்கும் 12ற்கும் அதிகமானவர்கள் ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடப் போவதாக குறிப்பிட்டுள்ளனர். ஒருவர் 50% வாக்குகளை பெறாத பட்சத்தில் என்ன நடக்கும்? இம்முறை நடைபெறும் ஜனாதிபதி தேர்தலிலே ஆட்சி மாற்றம் ஏற்படுமாக இருந்தால் இலங்கையின் பொருளாதாரத்தில் மாற்றம் ஏற்படுமா? பொதுஜன பெரமுன ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு தெரிவிக்கப் போகின்றதா அல்லது தமது வேட்பாளரை நிறுத்தப் போகின்றதா? எதிர்வரும் செப்டம்பர் 21ஆம் தேதி இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்யும் போட்டியில் இன்னும் எத்தனை பேர் போட்டியிடப் போகின்றனர்? இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். பல போராட்டங்களுக்கு மத்தியில் அடுத்த ஜனாதிபதி தேர்தல் எப்போது நடைபெறும் என்ற திகதியை தேர்தல் ஆணைக்குழு இன்று அறிவித்திருந்தது. எதிர்வரும் செப்டம்பர் 21ஆம் திகதி இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இதுவரைக்கும் 12ற்கும் அதிகமானவர்கள் இம்முறை ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடப் போவதாக அறிவித்துள்ளனர். தற்போதைய ஜனாதிபதி ranil wickremesinghe, ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் sajith premadasa, தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் anura kumara dissanayake, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான விஜயதாச ராஜபக்ச, 2009ஆம் ஆண்டு ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட்ட ஃபீல்ட் மாஸ்டர் சரத் பொன்சேகாவும் இம்முறையும் ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுகின்றார். மௌபிம கட்சியின் தலைவரும் தொழிலதிபருமான திலித் ஜயவீர, அதே போன்று தொழிலதிபர் தம்மிக பெரேரா, முன்னாள் அமைச்சர் ரொஷான் ரணசிங்க, பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் ஜனக ரத்நாயக்க, மிகிந்தலை ரஜமகாவிகாரையின் தம்மரத்ன தேரர், அதே போன்று வடக்கின் தமிழ் கட்சிகளின் கூட்டமைப்பின் பொது வேட்பாளரும் போட்டியிடுவார் என கூறப்படுகின்றது. இவ்வாறு பல கட்சிகள் தமது வேட்பாளர்களை இம்முறை தேர்தலிலே ஜனாதிபதி வேட்பாளர்களாக அறிவித்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த 2019ஆம் ஆண்டில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலிலே 35 வேட்பாளர்கள் போட்டியிட்டிருந்தனர். அதே போன்று இம்முறை 12ற்கும் அதிகமானவர்கள் இதுவரை பெயர்களை கூறியிருந்தாலும் இந்த எண்ணிக்கை சுயாதீன கட்சிகள், சுயாதீன போட்டியாளர்கள் என பலரால் இன்னும் அதிகரிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதே போன்று கடந்த 2019ஆம் ஆண்டிலும் மும்முனை போட்டி காணப்படும் என எதிர்பார்க்கப்பட்டாலும் anura kumara dissanayake படுதோல்வி அடைந்திருந்தார்.
என்றாலும் இம்முறை அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் அதிகமான வாக்குகள் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதன் அடிப்படையில் இம்முறை மும்முனை போட்டிகளாக அல்லது பல்முனை போட்டிகளாக இந்த ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என கூறப்படுகின்றது. என்றாலும் பொதுஜன பெரமுன கட்சி இதுவரைக்கும் தமது ஆதரவை அல்லது ஜனாதிபதி வேட்பாளரை அறிவிக்கவில்லை. அதிகளவான வாய்ப்புகள் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்குவதற்கே காணப்படுகின்றது. என்றாலும் எதிர்வரும் திங்கட்கிழமையே இதற்கான தீர்மானங்கள் எடுக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. இதனிடையே நாமல் ராஜபக்ச பிரதமராக தன்னை தெரிவு செய்ய வேண்டும் எனவும் கூறியிருந்தார். பொதுஜன பெரமுன ரணிலுடன் பேச்சுவார்த்தைகள் நடாத்தப்பட்டு ரணிலுக்கு ஆதரவுகள் வழங்குவதற்கான அதிகப்படியான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. அதே போன்று ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பிலே sajith premadasa போட்டியிட இருக்கும் நிலையில் சஜித் பிரேமதாசவிற்கு சிறிய கட்சிகளின் ஆதரவு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதே போன்று பொதுஜன பெரமுன கட்சியின் உறுப்பினர்களும் சஜித்துடன் ஒரு சிலர் இணைவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதுடன் தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழ் கட்சிகளும் பொது வேட்பாளரை நிறுத்தாத விடத்து மஹிந்த ராஜபக்ச கூட்டணிக்கு எதிராக சஜித்துடனே இணைவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. அதே போன்று அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் சிறிய கட்சிகள் ஒரு சில ஆதரவு வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே இம்முறை நடைபெறும் தேர்தலிலே பல்முனை போட்டியாகவே காணப்படும். ஒரு பக்கம் தற்போதைய ஜனாதிபதி ranil wickremesinghe, அதே போன்று எதிர்க்கட்சியின் தலைவர் sajith premadasa, அதே போன்று அனைத்து கட்சிகளையும் விமர்சிப்பதுடன் அதே போன்று அனைத்து கட்சிகளினதும் அதே போன்று அனைத்து அரசியல்வாதிகளினதும் ஊழல்களை சுட்டிக்காட்டும் அனுரகுமார திசாநாயக்கவும் இம்முறை அவருக்கும் பலமான போட்டி காணப்படுவதுடன் சென்ற தேர்தலை விட அதிக வாக்குகள் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதே போன்று விஜயதாச ராஜபக்சவிற்கு சுதந்திர கட்சியின் முழுமையான ஆதரவு காணப்படுவதால் சுதந்திர கட்சியின் வாக்குகள் அனைத்தும் விஜயதாச ராஜபக்சவிற்கு வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்டாலும் சுதந்திர கட்சியின் ஒரு சில உறுப்பினர்கள் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைவார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இவ்வாறு பல்முனை போட்டிகள் காணப்படும் நிலையில் பொதுஜன பெரமுன வேட்பாளர்களை நிறுத்தாமல் ரணிலுக்கு ஆதரவு வழங்குவார்களாக இருந்தால் சஜித்திற்கும் ரணிலுக்குமான போட்டி அதிகளவில் காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏனைய வேட்பாளர்களை விட இவர்கள் இருவருக்கும் இடையிலே அதிக போட்டி காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதே போன்று முஸ்லிம் கட்சிகளின் தலைவர்களான ரவுப் ஹக்கீம், ரிஷாட் பதியுதீன் போன்றவர்களும் சஜித்துடன் இணைவார்கள் என கூறப்பட்டாலும் இவர்களின் முடிவுகளும் இதுவரைக்கும் சரியான முறையில் அறிவிக்கப்படவில்லை. எனவே இன்று அறிவிக்கப்பட்ட தேர்தலிலே மிக பெரும் எதிர்பார்ப்புகள் காணப்படுகின்றது. அதே போன்று இம்முறை நடைபெறும் தேர்தல் முதல் முதலாக செப்டம்பர் மாதத்திலே நடைபெறுகின்றது. இதுவரைக்கும் பாராளுமன்ற தேர்தல் அல்லது ஜனாதிபதி தேர்தல் இலங்கையிலே செப்டம்பர் மாதத்திலே நடைபெற்றது கிடையாது.
அதே போன்று இம்முறை நடைபெறும் தேர்தலிலே பல்முனை போட்டிகள் காணப்படும் நிலையில் யாருமே 50% வாக்குகளை பெறாத பட்சத்தில் இரண்டாம் மூன்றாம் நிலை விருப்பு வாக்குகள் எண்ணப்படும். இதனூடாகவே ஜனாதிபதி தெரிவு செய்யப்படுவார். அதன் அடிப்படையில் இம்முறை இரண்டாவது மூன்றாவது விருப்பு வாக்குகளை எண்ணுவதற்கான வாய்ப்புகள் அதிகளவிலே காணப்படுகின்றது. பல்முனை போட்டிகள் காணப்படுவதுடன் பல்முனை வேட்பாளர்களுக்கும் இம்முறை ஆதரவுகளும் காணப்படுகின்றது. அதே போன்று இம்முறை ஜனாதிபதி தேர்தலிலே ranil wickremesinghe தெரிவு செய்யப்படாமல் வேறொரு வேட்பாளர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டால் இலங்கையில் செப்டம்பர் 22ஆம் தேதி புதிய ஆட்சி மாற்றம் ஏற்படும். இவ்வாறு புதிய ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் இலங்கையின் பொருளாதாரத்தில் வளர்ச்சி ஏற்படுமா அல்லது மீண்டும் வீழ்ச்சி ஏற்படுமா என்ற கேள்விகளும் எழும்பியுள்ளது. இவ்வாறான நிலையிலே இம்முறை ஜனாதிபதி தேர்தல், அதிலும் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் இம்முறை நடைபெற உள்ளது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், இம்முறை நடைபெறும் ஜனாதிபதி தேர்தலில் இன்னும் எத்தனை வேட்பாளர்கள் போட்டியிடப் போகின்றார்கள், இந்த ஜனாதிபதி தேர்தலிலே அரசியல் களத்திலே என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியுரிமை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.